இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மங்களம் பொங்கும் மஞ்சளோடு சூரியனை வணங்கி நாம் கொண்டாடும் இந்த தை திருநாள் உழவர்களின் திருநாளாக ஒவ்வொரு வருடமும் நான் கொண்டாடுவது வழக்கம். குடும்பமாக ஆண்டுகள் பல போகினும் எண்ணங்களில் மாற்றமில்லாமல் இருப்பது தமிழர் பண்பாடு. எவ் ஒவ்வொரு தமிழ் தமிழர் திருநாளன்றும் ஒரே ஒரு பிரார்த்தனை, அவர்கள் சேற்றில் கால் வைக்கவில்லை என்றால் நாம் சோற்றில் கை வைக்க முடியாது என்பது வழி வழியாக வந்த ஒரு உண்மையான பொய்யா மொழி. ஆகவே இந்த தமிழர் திருநாளில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு உழவரின் வீட்டிலும் கல்வியாகிய ஒரு சந்தோஷம் பொங்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறதோ அந்த இடங்களில் உழவர்களின் வீட்டில் ஒரு குழந்தைக்காகது சமுதாயமாகவும் அரசாகவும் முனைந்து ஒவ்வொரு உழவரின் வீட்டிலும் கல்வியாகிய ஒரு ஒளியை ஏற்ற வேண்டும். இதை தாண்டி அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்களின் வியாபாரங்களிலும் நிலங்களிலும் சுபிட்சம் பெருகி பொங்கி வழிய வேண்டும். ஒவ்வொரு தை திருநாளும் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நமக்காக உழைக்கும் தொழிலாளிகளுக்கு நம்மால் முடிந்த ஒரு நன்கொடையாகவோ இல்லை சாப்பாடாகவோ கொடுக்க வேண்டும் என்பது வழி வழியாக நம்ம பழக்கப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு புரிதல். நாம் ஒருவேளை அவர்களுக்கு உண்ண சாப்பாடு கொடுத்தால் அந்த ஒருவேளை பசி மட்டுமே நாம் போக்கு போக்குகிறோம். கல்வியாகிய ஒரு உணவை நாம் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நாம் வாழ்நாள் முழுவதும் பசியாறும் வகையை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்பது ஒரு தாழ்மையான புரிதல். இந்த தமிழர் திருநாளாம் தை திருநாளாகிய பொங்கல் தைமகள் உங்கள் இல்லங்களில் புகுந்து சுபிட்சத்தையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் வற்றாத பொருளையும் கொடை கொடுக்கும் ஒரு குணத்தையும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு பிரார்த்தனை. தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொருவரும், வெளிநாடுகளில் பணிபுரியும் ஒவ்வொரு தமிழரும் உங்களால் இயன்ற ஒரு பொருள் கொடையோ கல்வி கொடையோ நிதியாகவோ புத்தகங்களாகவோ இல்லை பொருட்களாகவோ கல்வி ஆபரணங்களாகவோ கைபேசியாகவோ எதுவாகினும் கல்விக்காக கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு கல்விக்கான கொடையும் ஒரு குடும்பத்தையே ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த பொங்கல் திருநாளிலும் நாம் கல்வியாகிய ஒரு கொடையை ஒவ்வொரு உழவருக்கும் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி, வணக்கம்.